ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை நல்லவர்களின் பெருமை. இந்த தலைப்புல இருக்க போது, தோட்டத்து நடுவுல உயரமா நின்றுட்டு இருக்க தென்னை மரம் ஒண்ணு காத்து வீசுறதுனால மெல்ல அதோட ஓலை அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடிக்கிட்டே இருக்கு. அப்படி ஆடும்போது அந்த ஓலையானது அங்கேயே எங்கேயுமே ஆடாம அசையாம அப்படி இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு இருக்க தேங்காய பாக்குது. தேங்காய பார்த்து, இதமா காத்துல அந்த இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்க அந்த ஓலை, நான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ அசையாம அப்படியே இருக்க, இந்த மரத்தோட அழக நான் தான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால நான் தான் உன்னை விட பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஓலை இப்படி பேசுனது கேட்ட தேங்காய்க்கு ஆத்திரம் தாங்கல. அது உடனே என்ன சொல்லுதுன்னா, ஓலையை பார்த்து, ஓலையே, உன்னால இந்த மரத்துக்கு எந்த ஒரு பெருமையும் இல்ல, நான் தான் ருசியான காயை மனுஷங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கோயிலுக்கு எடுத்துட்டு போய் பூஜை எல்லாம் பண்றதுக்கும் உதவி பண்றேன், அதனால கடவுள் காலையில சமர்ப்பிக்கப்படுறேன், நான் தான் உன்னை விட பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுது. ஓலையும் தேங்காயும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த பூக்கு அது கவனம் போகுது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த கேட்ட அதுக்கு ஆத்திரம் தாங்க முடியாம மரத்துல இருந்தபடியே அது பேச ஆரம்பிக்குது. நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி காரணமே இல்லாம சண்டை போட்டு இருக்கீங்க? நான் இல்லைன்னா நீங்க ரெண்டு பேருமே இருந்திருக்க முடியாது. இந்த மரத்துக்கு பெருமை உங்களால ஏற்பட்டுச்சுன்னா உங்களை உருவாக்குன எனக்கு என்ன பெருமை, என் மூலமா தான் நீங்க பெருமை அடைவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பூ சொல்லுது. பூவை நீ வாய மூடி, இங்க யாரு பெரியவங்கிற சண்டை வந்து முதல்ல எனக்கும் ஓலைக்கும் தான் ஏற்பட்டுச்சு, நீங்க இடையில புகுந்து ஆத்திரத்தை கலப்பாத, இங்க எங்க ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது, நடுவுல புகுந்து நீ பெரியவன்னு காட்டிக்காதன்னு சொல்லி தேங்காய் சொல்லுது. தேங்காய் முதல்ல நீ வாய மூடு, ரெண்டு பேருமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க சண்டை போட்டுட்டு இருக்குத பொறுமையா அந்த மேல உக்காந்துட்டு இருக்க ஒரு காகம் பாக்குது. காகம் பார்த்துட்டு பொறுமையா அவங்க மூணு பேரையும் நோக்கி என்ன சொல்லுதுன்னா, ஓலை, தேங்காய், பூ உங்க மூணு பேரோட பேச்சை கேட்டுட்டு, நண்பர்களே நீங்க மூணு பேரும் ரொம்பவும் பேசுறீங்க, நல்லாவே புரியுது, ஆனா உங்க மூணு பேரை விட பெரியவர் ஒருத்தர் இங்க இருக்காரு, அவரை நீங்க மறந்துட்டு உங்களுக்குள்ள நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அவர் மட்டும் வேலை செய்யறது சரியா செய்யலைன்னா நீங்க மூணு பேருமே இவ்வளவு உயரத்துல செழிப்பா இருக்க முடியாது, நீங்க அவரை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்க ஆணவ பேச்சை விடுங்க அப்படிங்கிற மாதிரி காகம் சொல்லுது. காகம், நீ சொல்றது கேட்கும் போது எனக்கு ரொம்பவும் வியப்பா இருக்கு, இங்க எங்க மூவரை விட பெரியவங்க யாரு அப்படின்னு சொல்லி அந்த மரத்துல இருந்து அவங்க கேட்கும் போது இந்த பூ கேட்டது. உடனே காகம், நண்பர்கள் அது வேற யாரும் இல்ல, இந்த மரத்தோட அடிப்பகுதியில இருக்க வேறுதான், நிலத்தடி நீரை உறிஞ்சு உங்களுக்கு கொடுக்கறதுனாலதான் நீங்க இவ்வளவு பெருசா வளர்ந்து காய் பூன்னு வளர்ந்துருக்கீங்க, அதோட வேலையை அதை நிறுத்திருச்சுன்னா நீங்க மூணு பேரும் இப்படி உயரத்துல இருக்க முடியுமா, இந்த வேறு தான் அவங்க எல்லார விடவும் பெரியவங்க அப்படின்னு சொல்லி காகம் சொல்லுது. காகத்தோட பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் பூ, காய், ஓலை இந்த மூணுமே அறியாமையை நினைச்சு மனசு வருத்தப்படுது. வேரோட பெருமையை உணர்ந்து அது ரொம்பவும் ஆணவத்தை அடக்கிட்டு அமைதியா இருக்காங்க இவங்க மூணு பேரும். கருத்து என்னன்னா, நல்லவர்களோட பெருமையை உணர்ந்து ஆணவத்தை அடக்க வேண்டும் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.